அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இவங்க வந்து அடித்தள மக்களை பற்றி இவங்க படம் எடுக்கிறாங்க. அவங்க இந்த இயக்குனர்கள் கொஞ்சம் முற்போக்குன்னு நினச்சி பண்ணுறாங்க. நல்லது பண்ணணும்னு தான் நிச்சயமாக அவர்களுடைய நோக்கம் சரியாக இருக்குது.
நோக்கம் வந்து விடுதலையை நோக்கி இருக்கு, அடிமைத்தலையை உடைக்கணுன்றதை நோக்கி இருக்கு.
விடுதலை நோக்கி இருக்குது. இருக்கு இருக்கு. ரொம்ப தாழ்த்தப்பட்டவன், நீங்கள் யோசித்து பாருங்கள், 2000 வருஷமாக அவன் தாழ்த்தப்பட்டிருக்கான். அவனுடைய குருதி, அவனுடைய ரத்தம் எல்லாத்துலேயும் அவனுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அவன் விலங்கை உடைச்சான், அடி பின்னி எடுத்துருவான் இல்லையா? நீங்கள் அந்த பொறுப்போடு இருக்கணும். அவனோட அடிமை விலங்கை எப்படி உடைக்கிறது போது அவனுக்கு எது சொல்லப்படும்? அவன் மதத்தை ஒழிக்கணும். சும்மா அம்பேத்கர்னு சொல்லிட்டு பட்டப்பட்டையாக அடிச்சுக்கின்னு பூஜை பண்ணுறதும் அது பண்ணுறதும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறான. முதல்ல அதுலேருந்து நீ வெளியேற்று. சின்ன கவுண்டர் அந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே ஒரு பொறுப்பற்ற ஒரு தன்மையில தான் அப்போவே இவங்க வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிருக்கணும்.
எங்க வீட்டு சின்ன கவுண்டர்
ஆனால் இவர்கள் வந்து அவர்கள் ஊரில் அவர்கள் அதான் இந்த நம்ம ஊர் டைரக்டருங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கம். அவன் ஒரு 2 கதையோடு வருவான். 14 வயசுலேருந்து ஒரு கதையை பிடிச்சிட்டு
இல்ல. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லாருமே இன்டெலெக்சுவலா திங்க் பண்ணி அப்படிதான் படம் எடுக்கணும்னு இல்ல.
இல்லை
இல்ல, ஒருத்தன் தான் சந்திச்ச வழிகளை படமா எடுப்பான், ஒருத்தன் உங்களை மாதிரி உலக நாடுகளுக்கு போயிட்டு அதை வச்சு பார்த்து படமா எடுப்பாங்க.
இல்லை இதை நீங்கள் இப்படி எடுத்ததுனால தான் இன்றைக்கி நீங்கள் அதை கேட்குறீங்க. எப்படி கேட்குறீங்க? ஏன் அன்னைக்கு வந்து சாதி பேரை வச்சு எடுத்தான்? ஏன்னா அவனுக்கு தெரிந்ததை மட்டுமே அவன் வந்ததுனால தான் உண்மையாகவே அவன் நோக்கமும் தப்பாக இருக்காது. இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இந்த கலையால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு அது புரிஞ்சுது.
தெரிஞ்சிருக்கு
அடுத்த வந்த காலகட்டம் பாரதிராஜா படத்தில் டே நான் தேவண்டா, ஏன்னா அவருக்கு அதோட புரிதல் தெரியல, அதை பற்றிய ஒரு விஷயம் அவருக்கு தெரியுமானும் தெரியாது.
அவர்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வெளிப்படையா அவங்க இப்ப சுசித்ரான்னு ஒரு பாடகி சொல்றாங்கல்ல, நாங்க அங்க கேஸ்ட்டை தெரிஞ்சுக்குவோம் ஸ்கியூட்ல, அவங்க சொல்றாங்க ஸ்கியூட்ல அப்படிங்கிறாங்க. சாதியை அறிந்து கொள்வது என்பது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அதுல ஒருங்கிணைறத வெளிப்படையா அவங்க ஒரு பெருமைமிக்க தருணமா சொல்றாங்கல்ல.
ஆமாம்,
அப்படியாக தமிழ் சினிமாவுக்குள்ள இருக்கான்னு கேட்கிறேன். பா நீ நாடாராப்பா, அப்ப நானும் நாடாரா தான்ப்பா, நீ முதலியாரா நான் முதலியாரா தான்ப்பா, நீ செட்டியாரா நான் செட்டியாரா தான்ப்பான்னு பேசிப்பாங்களான்னு கேட்கிறேன். இந்த இன்னைக்கும் அப்படி இல்லை தானே?
இல்லை சும்மா
இன்னைக்கும் அந்த மாதிரி எல்லாரும் கூட்டமாக தீவிரமா சேர்ந்து சாதி ரீதியா இணையறாங்கன்னா நான் தமிழ் சினிமாவில்
பார்ப்பனர்களுக்கு இருக்கு. அதாவது நீங்க நல்லா பாருங்க, பார்ப்பனர்கள் வந்து இன்னைக்கும் ஒரு தனிக்குழுவாக தான் இயங்குறான். பெரியார் கருத்துக்கள் என்பது வாழ்வியல் தானே. பெரியார் கருத்துக்கள் நவீன வாழ்வியல். வேற ஒன்றும் கட்சியில சேருங்க, திராவிட இயக்கம் கருப்பு சட்டை போட்டுன்னு சுத்துங்க, அதுதான் பெரியாரியல் நினைச்சிட்டு இருக்கான்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று 4th Estate Tamil ஊடகத்தின் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி வந்திருக்கிறார் இயக்குனர் மரியாதைக்குரிய திரு Velu Prabakaran அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சினிமாஸ் தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு விவாதம் வந்து தமிழகத்தில் உருவாகி, அது தொடர்பாகவும் உங்கள்கிட்ட ஒரு கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். சாதி ரீதியிலான படங்கள் சமீப காலமாக இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் ப. ரஞ்சித் போன்றவர்கள் வந்த பிறகுதான் தமிழ் சினிமா அதிகமாயிருச்சு. ஸோ சினிமாவை தளர்ச்சி அடை செய்து விட்டது, வளர்ச்சி அடையலை அப்படின்னு சொல்லி சில இயக்குநர்கள் பேசுகிறாங்க. பிரவீன்காந்தி போன்றவரும் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே சாதி சினிமாக்கள் அப்படிங்கிறது இப்போதான் இவங்க மூலமாக தான் எடுக்கப்படுகிறதா? இவர்கள் எடுப்பது மூலம் சாதி சினிமாக்களா?
அதாவது இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு பார்வை. ஏன்னா அவன் வன்னியனை பற்றி படம் எடுக்கிறான், இவங்க வந்து அடித்தள மக்களை பற்றி இவங்க படம் எடுக்கிறாங்க. அவங்க இந்த இயக்குனர்கள் கொஞ்சம் முற்போக்குன்னு நினச்சி பண்ணுறாங்க. நல்லது பண்ணணும்னு தான் நிச்சயமாக அவர்களுடைய நோக்கம் சரியாக இருக்குது, விடுதலை நோக்கி இருக்குது, இருக்கு.
நோக்கம் வந்து விடுதலையை நோக்கி இருக்கு, அடிமைத்தலையை உடைக்கணுன்றதை நோக்கி இருக்கு.
ஆனால் அதோடைய காட்சி அமைப்புகள், அதை சொல்லுகிற விதம், அதற்கு இருக்க வைக்க வேண்டிய தீர்வு, அதெல்லாம் இவர்களுக்கு இன்னும் கைப்படாமல் இருக்கு. அதாவது வந்து இவர்கள் முழுக்க முழுக்க பெரியாரை இவர்களுக்கு யாருக்குமே தெரியல அப்படிங்கிறது தான் என்னுடைய உலகத்திலேயே, அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரிய, இப்போ கூட நான் பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி அயோத்திதாசர் பண்டிதர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, அவர்லாம் சொல்லியிருக்காரு, பெரியார் ஒன்றும் முதல் இல்லைன்னு.
ரெட்டமலை சீனிவாசன்
இந்தியாவிலேயே பெரியார் மட்டும்தான் நவீன சித்தாந்தத்தை, அம்பேத்கர் கூட கிடையாது, அதாவது கடவுள் மறுப்பு அப்படிங்கிற உண்மையை, விஞ்ஞானத்தை ரொம்ப அடிப்படையாக இவர்கள் நமக்கு விளக்கியது. அதை பற்றியே இந்த முட்டாள்களுக்கு தெரியாதனால இவர்கள் ஏதோ அது வேற கருத்து, அதுதான் முதல்ல சொல்லப்பட வேண்டிய கருத்து, முதல்ல இந்த மக்களை தயார்படுத்த வேண்டிய கருத்து. நீங்கள் எப்படி ஒரு மாயையா ஒரு கற்பனையான ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனையை கட்டிக்கிட்டு உங்கள் வாழ்நாளையே எப்படியெல்லாம் வீணாக்கிட்டு இருக்கிறீங்க, அதிலிருந்து தான் பிரிவே துவங்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படை கருத்தை இவர்கள் வந்து இந்த இயக்குநர்கள் இல்லை, ஏதோ அவங்க ஒரு விடுதலை வேணும்னு நினைக்கிறான், அந்த விடுதலை ஏதோ குழப்பமாக, ஏதோ குழப்பமான கருத்து. ஏன்னா அது முழுமை அடைஞ்சாதான் இவர்கள் வைக்கிற நோக்கமும் செயலும் ஒரே திசையில் போகும். இது வந்து என்ன ஆகும்னா இன்னும் அதிகமான வன்முறையை, இது மாதிரி ஒரு இப்போ ஒரு ரொம்ப தாழ்த்தப்பட்டவன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2000 வருஷமாக அவன் தாழ்த்தப்பட்டிருக்கான். அவனுடைய குருதி, அவனுடைய ரத்தம் எல்லாத்துலேயும் அவனுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அவன் விலங்கை உடைச்சான், அடி பின்னி எடுத்துருவான் இல்லையா? நீங்கள் அந்த பொறுப்போடு இருக்கணும். அவனோட அடிமை விலங்கை எப்படி உடைக்கிறது போது அவனுக்கு எது சொல்லப்படணும், அவன் மதத்தை ஒழிக்கணும். சும்மா அம்பேத்கர்னு சொல்லிட்டு பட்டப்பட்டையாக அடிச்சுக்கின்னு பூஜை பண்ணுறதும் அது பண்ணுறதும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறான. முதல்ல அதுலேருந்து நீ வெளியேற்று. இப்போ இவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து புத்தரை வெய்யின்றான், ஒன்று பதிலாக இன்னொன்று வெய்யின்றான். புரியுதுங்களா? இப்போ இவன் புத்தரை வச்சா கூட புத்தர் கடவுள் இல்லைன்னு சொன்னாருன்ற கான்செப்ட் இவங்களுக்கு புரியாது. அது மாதிரி தீர்வை சரியாக இவர்கள் புரிந்து கொள்ளாமல் செய்வதனால் அது வந்து அடுத்த ஜாதிக்காரன் வந்து நீ என்ன என் ஜாதியை மட்டமாக சொல்கிற அப்படின்ற இந்த போக்கு ரெண்டு ஜாதியும் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ நாம் தீர்வை சொல்லுகிற முற்போக்காக இவர்களை விட நாம் படித்தவர்கள், நாம் முற்போக்குன்னு சொல்கிற இயக்குநர்கள் கொஞ்சம் தெளிவும் கொஞ்சம் அறிவும் நிச்சயமாக இருக்குது. அப்போ அதை இன்னும் முழுமையாக்க இவங்க பண்ண மாட்டேன்றாங்க.
இல்லை, ஆனால் நீங்கள் வந்து இங்கே இவங்க பக்கம் தான் நின்று ஆகணும். இவங்க வந்து ஆண்டைத்தனத்துலேருந்து பேசுகிறாங்க, இவங்க வந்து ஒரு பார்ப்பனை மேலாதிக்கத்திலேருந்து பேசுகிறாங்க அப்படின்னும் போது you should stand by தெம்செல்ஸ்ல.
நான் அங்கே தான் அதுதான் அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் முற்போக்காக, நீங்கள் அறிவுடையவர்களாக, இன்னும் திரை கலை தொழில்நுட்பத்திலையும் உயர்ந்தவர்களெல்லாம் இருக்கிறீங்க. சரியான தீர்வை பற்றி பற்றுங்க அப்படிங்கிறேன்.
மேபி அதுக்கு அடுத்த படைப்புகளை வரலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்.
வரலாம், இல்லைன்னா வராமல் உங்கள் சிந்தனைக்கு இல்லைன்னா கூட இந்த தீர்வை சொல்லாமல் நீங்கள் இப்படிப்பட்ட படங்கள் எடுத்தீங்கன்னா இது அறக்குறையில தான் போய் முடியும்.
இல்லை, என் கேள்வி என்னன்னா, இப்போ இன்றைக்கு வெற்றிமாறனுடைய திரைப்படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுபொருளாக உருமாறுகிறது, வெற்றி படங்களாகவே அமைகிறது. அவர் வந்து மண் சார்ந்து மக்கள் சார்ந்து இருக்கிற ஒரு இயக்குனராக பார்க்கப்படுகிறார். இவரை வந்து சாதி படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் 80களில் 90களில் சாதியுடைய பெயரை வைத்தே திரைப்படங்கள் வந்த காலகட்டங்கள் உண்டு. சாதியை சொல்லி கூப்பிடுகிற வசனங்களை வைத்த திரைப்பட காட்சிகளுடைய காலகட்டங்கள் உண்டு. பழைய சினிமாக்கள் சாதியை வளர்த்ததா இல்லையா? உங்களுடைய அனுபவத்துக்கு எப்படி கொஞ்சம் எங்களுக்கு உதாரணங்களோட சொல்ல முடியுமா?
அதாவது இன்னும் பழைய படங்களை பார்த்தீங்கன்னா என்ன ஆடின்ட்டு இருக்கிறா அப்படின்ட்டு, அதாவது பரதநாட்டியத்தை அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்புறம் என்னடா நாம் ஐயரா அவ தீண்டப்படாதரா, இந்த வசனம் 40களில் இருக்குது, படங்கள்லேயே இருக்கு இல்லையா? இப்போ டே அவன் அப்படி தாண்டா இருக்கணும், அவன் அங்கே தாண்டா இருக்கணும், நீ ஆண்டாடா, அவர் முன்னாடி செருப்பப்படாதரா. அன்னைக்கு என்ன நடைமுறை இருந்ததோ அதை வச்சு அவனுங்க காட்சியை பண்ணுறானுங்க. பழைய காலத்துலையும் இருக்குது. அதே மாதிரி இந்த தேவர் மகன், இந்த சின்ன கவுண்டர், அந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே ஒரு பொறுப்பற்ற ஒரு தன்மையில் தான்.
எங்க வீட்டு சின்ன கவுண்டர்
அப்போவே இவங்க வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிருக்கணும். ஆனால் இவர்கள் வந்து அவர்கள் ஊரில் அவர்கள் அதான் இந்த நம்ம ஊர் டைரக்டருங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கம். அவன் ஒரு 2 கதையோடு வருவான். 14 வயசுலேருந்து ஒரு கதையை பிடிச்சிட்டு ஒரு 18 வயசுக்குள்ளே இவன் மாமன் பொண்ணு எங்கே நின்னது, அங்கே எல்லம்பழம் கொடுக்க ஓடினது, காலில் முள் குத்திக்கிட்டுன்னு இப்படி ஒரு நிகழ்வுகளை ஒவ்வொரு டைரக்டரும், ஏன்னா இவங்களுக்கு பெரிய உலக அறிவோ, இந்த நாடு ஏன் எப்படி இருக்குது, இந்த நாட்டை மாற்றுறதுக்கு என்ன மாதிரி கதை எடுக்கலாம்,
எல்லாரும் உங்களை மாதிரி சிந்திப்பாங்கன்னு நீங்க நினைக்க முடியுமா?
இல்லை இல்லை என்ன மாதிரி இல்லை, ஒரு நாடு ஒரு சமூகத்துக்கு என்ன செய்யணும்னு இருக்கு.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாருமே இன்டெலெக்சுவலா திங்க் பண்ணி அப்படிதான் படம் எடுக்கணும்னு இல்லை.
இல்லை
இல்லை, ஒருத்தன் தான் சந்திச்ச வழிகளை படமா எடுப்பான், ஒருத்தன் உங்களை மாதிரி உலக நாடுகளுக்கு போயிட்டு அதை வச்சு பார்த்து படமா எடுப்பாங்க.
இல்லை இதை நீங்கள் இப்படி எடுத்ததுனால தான் இன்றைக்கி நீங்கள் அதை கேட்குறீங்க. எப்படி கேட்குறீங்க? ஏன் அன்னைக்கு வந்து சாதி பேரை வச்சு எடுத்தான்? ஏன்னா அவனுக்கு தெரிந்ததை மட்டுமே அவன் வந்ததுனால தான். உண்மையாகவே அவன் நோக்கமும் தப்பாக இருக்காது. நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம சின்ன கவுண்டர்னு ஒரு படம் எடுக்கிறோம், இந்த படத்தால் எல்லாரையும் இவனுங்கெல்லாம் அடுத்த ஜாதிக்காரனை தாழ்த்தணும் அப்படின்ற ஐடியாவே அவனுக்கு இருந்திருக்காது. அவன் ஒரு டைட்டில் வைக்கிறதா, அவன் அந்த கவுண்டர் குடும்பங்களில் வளர்ந்ததுனால நம்ம சின்ன கவுண்டர்னு ஒரு அப்படித்தான் அவனுக்கு இருந்திருக்கும். இப்போ தான் அவனுக்கு அடடா ஆமாடா உண்மையாக, ஏன்னா சமூகம் அப்படிப்பட்ட பார்வைகளை எடுத்துகிட்டு வரும்போது தான் இவனுக்கே இப்போ புரிஞ்சிருக்குமே தவிர, இப்படி ஒரு பிளவு நோக்கத்தை வைக்கணும்னு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு சமூகத்தை தாழ்த்தின மாதிரியோ அது மாதிரியோ இருந்திருக்காது. அவனுடைய பொறுப்பற்ற தன்மை, அவனுக்கு புரியாத தன்மை, அந்த மாதிரி ஒரு டைட்டில் கீழே அந்த மாதிரி கதைங்க. ஏன்னா முற்போக்காளர் அப்படின்ற கமல்ஹாசனே அப்படிப்பட்ட ஒரு கதையை அப்படி இதை எடுக்க, தேவர் மகன் அப்படின்னு பேர் வைக்க வேண்டிய அவசியமே இல்லையா, வேற ஏதாவது கூட பேர் வைக்கலாம். இருந்தாலும் அவர் சின்ன வயசில் பார்த்தது அப்படி அந்த ஒரு இதையே அவர் பயன்படுத்தி.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பழைய சினிமாக்களில் வந்த சாதிய விஷயங்களை குறிப்பாக வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பாடகி சுசித்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேட்டிகளில் ஒரு பேட்டியில் ஒரு வசனம் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நான் வந்து ஸ்டூடியோவில் இருந்தேன், அப்போ பார்த்து நாங்கள் வந்து சாதிகளை குறிப்பிட்டு பேசிக்கொள்வது வழக்கம். அவங்க தன்னை பார்ப்பனர்னு அடையாளப்படுத்திக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு பிராமணரான்னு கேட்குறாங்க, ஒரு பாடகர் கேட்குறாங்க, நீ நம்மவா அப்படின்னும் போது இதெல்லாம் கற்றுக்கிறணும், இந்த இடத்துக்கு நாளைக்கு வந்து பாடுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு சினிமாவில் பாடுவது அப்படிங்கிறது. அந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு சாதி அப்படிங்கிற ப்ரிவிலேஜ், அது ஒரு ப்ரிவிலேஜாக கருதி அந்த ப்ரிவிலேஜ் மூலமாக கிடைக்கிது அப்படின்னா சாதி சினிமாவில் வேலை செய்கிறதா அப்படிங்கிறது என் கேள்வி. குறிப்பாக பாலச்சந்தர் திரைப்படங்கள், கமல்ஹாசன் திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயம் நடந்துகிட்டு இருக்கும்போது அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு படம் எடுப்பாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு விமர்சனம் இருக்குது. உங்கள் கருத்து என்ன?
இந்த நம்மளுடைய பொறுப்பற்ற தன்மையும், அதாவது எம்ஜிஆர் காலகட்டம் வரைக்கும் இதை வந்து எவ்வளவு நாசுக்கா திரைப்படங்களில் இந்த சாதிகளை, அப்படி ஒரு சாதியை சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் இந்த ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தடுத்து வெறுத்து, அதாவது அதை ஒழிச்சிருக்கார், ரொம்ப பாடுபட்டிருக்கார். அவர் படத்தில் தான் அந்த கதாநாயகன் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது.
அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இந்த கலையால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு அது புரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு.
அடுத்த வந்த காலகட்டத்தை ரொம்ப முக்கியமான ஆளாக நம்ம வந்து பாரதராஜாவை பார்க்குறோம். பாரதராஜா படத்தில் டே நான் தேவண்டா வைக்கிறார். ஏன்னா அவருக்கு அதோட புரிதல் தெரியல, அதை பற்றிய ஒரு விஷயம் அவருக்கு தெரியுமானும் தெரியாது. தேவண்டா டே நான் தேவன். சீமான் படத்திலே இருக்குங்க. சீமான் படத்துலேயே விஜயகுமார் யாரோ ஒரு கேரக்டர், சும்மா டிவியில் தான் நான் ஒரு கிளிப் பார்க்குறேன். டே நான் யார் தெரியுமில்ல, ஏதோ மாயத்தேவண்டா அவன் தேவண்டா. அந்த பெரியாரை முழுமையாக முற்போக்கை முழுமையாக இல்லைன்னா இந்த சமூகத்தை எப்படி மாற்றணும்னு அடுத்த கட்டம் முழுமையாக தெரியாதனால இவ்வளவு முற்போக்கு பேசுகிற. அப்போ தேட்டரில் பார்க்குறவன் எப்படி எடுத்துப்பான், ஊரில் பார்க்குறவன் எப்படி எடுத்துப்பான், அந்த அளவுக்கு இவ்வளவு பகுத்தறிவு பேசுகிற இவங்களுக்கே பொறுப்பு உணர்வு இல்லாமல் போன கட்டம் அது. அது அடுத்தடுத்து போட்ட குட்டி தான் இதெல்லாம். இந்த பாரதிராஜா மாதிரி ஒரு பெரிய இயக்குனர் அவர் ஒரு பகுத்தறிவாக வந்திருந்தாருன்னா பகுத்தறிவு படங்களை எடுக்கணும் இல்லை, நீ எந்த படம்னா எடு, அதில் இதெல்லாம் விதைக்காம இரு. நீ போகிற போக்கில் வேற ஏதோ நான் இதோ எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன், அதில் நான் தேவண்டா, நான் யார் தெரியுமில்ல, எங்கள் வீச்சருவா, இப்படியான எதை பேசணும் எதை பேசக்கூடாது அந்த அளவுக்கு பொறுப்புணர்வு இல்லாத ஒரு கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழப்ப நிலை தான் இந்த சின்ன கவுண்டரு, இந்த தேவர் மகன், அப்புறம் அப்புறம் ஒரு திரைப்படம்.
பாலச்சந்திரனுடைய அவருடைய படைப்புகளை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்றீங்க? ஏன்னா அவர் வந்து தமிழர்களை ஒடுக்கக்கூடிய விதமாகலாம் படம் எடுத்திருக்கிறாரு. இங்கே இலங்கையில் போர் நடந்துக்கிட்டு இருக்கோம். அவர் இங்கே வந்து இலங்கையில் வந்து அதை பற்றின ஒரு பொருட்டே இல்லாமல் வேற ஒரு பாட்டு சிங்களத்து சின்ன குயிலன்னு பாட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறாங்க. பத்திரிகை ஜீவசகாப்தன் கூட ஒரு இடத்துல பேசியிருக்காரு அதை பற்றி. ஸோ நீங்கள் அதை எப்படி மதிப்பீடு செய்றீங்க?
அவர் வந்து ஒரு பார்ப்பன குழுவாக இயங்குறார்.
ஏங்கன்னு தான்
அதாவது அவர் நாடகம், அவரை சார்ந்த நண்பர்கள், அது அப்படிதான் அவங்க. ஏன்னா பார்ப்பனர்கள் என்பவர்கள் ரொம்ப காலமாகவே தனியாக தான் இருக்கான், ரொம்ப காலமாகவே தனியாக இருக்கான். அதாவது அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கான ஒரு சினிமா, அவனுக்கான ஒரு இது. அதில் என்னன்னா அவன் அந்த தொழில்நுட்பத்தை அழகாக பயின்றுட்டான். ஒரு நாடகத்தன்மையாக இருந்தால் கூட, நாடகமாக இருந்தால் கூட.
அவர்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வெளிப்படையா அவங்க இப்போ சுசித்ரான்னு ஒரு பாடகி சொல்றாங்கல்ல, நாங்கள் அங்கே கேஸ்ட்டை தெரிஞ்சுக்குவோம் ஸ்கியூட்ல அவங்க சொல்றாங்க, ஸ்கியூட்ல அப்படிங்கிறாங்க. சாதியை அறிந்து கொள்வது என்பது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் ஒருங்கிணைகிறத வெளிப்படையாக அவங்க ஒரு பெருமைமிக்க தருணமாக சொல்றாங்கல்ல, அப்படியாக தமிழ் சினிமாவுக்குள்ள இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம்
பா நீ நாடாராப்பா, அப்போ நானும் நாடாரா தான்ப்பா, நீ முதலியாரா நான் முதலியார் தான்ப்பா, நீ செட்டியாரா நான் செட்டியார் தான்ப்பான்னு பேசிப்பாங்களான்னு கேட்குறேன்.
இருக்குது. அதாவது எப்படி இந்த சமூகத்தோடைய ஒரு வேராக அது இருக்குதோ அந்த, அதாவது இந்த சாதி அப்படிங்கிறது அது வந்தும் தன்னுடைய குழு தன்னுடைய உறவு போல் அவன் நினைக்கிறான். அப்படியே ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால அது அப்படி ஒரு சின்ன சின்ன கூட்டமாக கூடுறானுங்க. அது ஒரு ரொம்ப இழிவான ஒரு செயல்தான். ஆனால் இப்போ நான் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமும் எதுவுமே என்ன கவுண்டருங்க தேவருங்க நிறைய பேர் சேர்ந்து படம் எடுத்துன்னு இருப்பாங்க ஷூட்டிங்கில், சும்மா விளையாட்டாக பேசிப்பாங்க, என்ன கவுண்டரை என்ன தேவரை அப்படியே, சார் நம்ம கவுண்டங்கிட்ட நீங்கள் நிற்க முடியாதுங்க, இந்த மாதிரியெல்லாம் காதில் விழுந்திருக்கும்.
சரி,
ஆனால் எனக்கு சின்ன வயதுலேருந்தே இந்த சாதியை பற்றி எதுவுமே தெரியாதனால எனக்கு இதில் நான் பெரிய ஈடுபாடு காட்டினதில்லை.
காட்டலை. ஆனால் தமிழ் சினிமா எப்படி இருந்திருக்குது அந்த அந்த மாதிரி 80களில் 90களில் எப்படி இருந்துச்சு உங்களுடைய பார்வையில்? சாதி ரீதியாக கேட்குறேன்.
அதுதான் இல்லை, அதான் இந்த 70கள் வரைக்கும் எம்ஜிஆர் காலம் நடக்குது. இது 70களுக்கு பிறகு தான் இப்படிப்பட்ட ஒரு அதிலிருந்து விடுபட்டு வேறு மாதிரியான ஒரு காலம் வருது. அதாவது இதையும் மறுபடியும் வந்து திராவிட இயக்கம்தான் இதை உடைக்குது. அதாவது இப்படிப்பட்ட ஒரு முற்போக்கு கருத்துக்களை எப்படி பெரியார் தான் அதை சமூகத்திலே முதல் முதல்ல சொல்கிறார் இல்லையா? அதாவது இப்படிப்பட்ட சாதி பிரிவுகள் கிடையாது, இப்படிப்பட்ட சாதி பிரிவுகளுக்கான ஆதாரம் எதுவுமே கிடையாது, இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம், சாதிகள் என்பதே ஒன்று கிடையாது, நாமெல்லாம் ஒரே இனம் அப்படிங்கிறத ஒரு தலைவன் வலியுறுத்தும் போது, அதை அடுத்து அண்ணா வந்து அது ஒரு கட்சி கொள்கையாகும்போது, அந்த கட்சியில் பல்வேறு சாதிகளை சேர்ந்த மக்கள்லாம் சேரும்போது இப்போ இந்த சமூகத்தில் இருக்கிறவனுக்கு அது ஒரு பார்வையாக தெரியுது. அது ஒரு புதிய ஒரு அமைப்பாக அப்படிப்பட்ட ஒரு நடைமுறைகளை இவன் பின்பற்றுகிற ஒரு காலம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பிற்போக்குத்தனமாக இருக்கும் அது நிச்சயமாக. இப்போ அதாவது நான் ஒரு பெரிய நடிகன் ஆயிட்டேன்னு வச்சுங்க, நான் என் சாதியை வச்சுக்கிட்டு என் ஊர்லேருந்து வந்தான், நானும் யார் தெரியுமில்ல நம்ம அந்த மாயத்தவரோட ஃபேனு, ஓ அப்படியா அப்படின்போது நமக்கு ஒரு ஒரு அப்படியாடா கனெக்டிவிட்டி, நானும் உங்கள் தாத்தாவும் எப்படி இருந்தோம், இப்படியே ஒரு அது கூட்டமாக சேர்ந்துரும்.
கனெக்டிவிட்டி உருவாயிடும்.
ஆனால் அதை ரொம்ப தீவிரமாக யாரும் செய்யலை. அது மட்டும் எனக்கு நல்லா ஒரு கூட்டமாக சேர்றதுக்கு அப்படி ஒரு இல்லை, சும்மா
இல்லை இன்னைக்கும் அப்படி இல்லை தானே? இன்னைக்கும் அந்த மாதிரி எல்லாரும் கூட்டமாக தீவிரமாக சேர்ந்து சாதி ரீதியாக இணையறாங்கன்னா நான் தமிழ் சினிமாவில்
அப்படி இல்லை, இன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் அது மாதிரி ஒரு பெரிய இது எதுவும் இல்லை.
என்னன்னா இப்போது பாரஞ்சித்துக்கும் இயக்குனர் வெற்றிமாறனுக்கும்
பார்ப்பனர்களுக்கு இருக்குது. அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், பார்ப்பனர்கள் வந்து இன்றைக்கும் ஒரு தனிக்குழுவாக தான் இயங்குறான்.
அதாவது அவன் வந்து அவனுக்கு அவனுடைய கேமராமேனு, அவனுடைய அசோசியேட்டு, அவனை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10 பேரை வச்சுப்பான். வேணுமா ஒருத்தர் 2 பேர் 3 பேர் அப்படி மன்னார் முன்சாமி அப்படிங்கிற மாதிரி 2 பேர் சும்மா டம்மியாக இருக்கும். ஆனால் அவனை சுற்றி இருக்கிற அத்தனை பார்ப்பன இயக்குநர்களும் அப்படி தான் ஃபார்ம் பண்ணும்.
அந்த மாதிரி உங்களால் யாராவது சுட்டி காட்ட முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
சுட்டி காட்ட முடியும்னா நீங்கள் பார்ப்பன இயக்குநர்லாம் இருக்கிறவனெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவனை சுற்றி இருக்கிற அவன் யாரை டைரக்டராக போடுறான், யாரை கேமராமேனாக போடுறான்.
இல்லை, என்ன கேட்க வந்தேன்னா, இப்போது ரஞ்சித்தையும் வெற்றிமாறனையும் வந்து ஒரு விமர்சன துணியோடு அணுகுனாலுமே கூட அவங்க வந்து வழிகளை பேசுகிறாங்க, வழிகளிலிருந்து வராங்க, ஸோ அவங்கள ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாதுன்றாங்க. இப்போ இன்னொரு பக்கம் இப்போ வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இயக்குனர் வந்து ஒருத்தர் வந்து வெளிப்படையாக நான் வன்னியர் பிரேடை பேசுவேன், நான் வந்து தலித்துகள் குறிப்பாக தொல் திருமாவளவன் போன்றவர்களுடைய உருவமைப்பை வச்சு காட்சிப்படுத்தி இங்கே திரைப்படம் எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி செய்கிற அந்த இயக்குநர்கள் அந்த படைப்புகள் அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதுதான் இந்த இவங்க வந்து முழுமையடையாத ஒரு ஒரு 100% கொடுக்க வேண்டிய கருத்துக்களை இவன் கொடுத்துருந்தான்னா அவன் ஆஃப் ஆகிடுவான். இவன் வந்து அவனை சீன்ற மாதிரியோ அவன் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு உட்படும் போது அவன் பதில் சொல்கிறான் அவனுக்கு தெரிஞ்ச மொழியில். இவன் கேள்வியை கரெக்டாக கேட்டாலும் அவன் வந்து தப்பாக ஒரு பதில்னா அவனுக்கு தெரிஞ்ச பதிலை அவன் சொல்கிறான். ஆனால் இதுதான் அந்த முழுமை அடையணும். அந்த கருத்து, எந்த கருத்தை எப்படி சொல்லணும், அதாவது இந்த உண்மையிலே நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் உண்மையான நிலை என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு என்ன நிலை அப்படிங்கிற ஒரு கருத்துடைய படங்கள் இவங்க இன்னும் எடுக்கலை. அப்படி ஒரு கருத்துக்களை எடுக்கும்போது தான் இது உண்மையில் சமாதானம் கிடைக்கும். இல்லைன்னா இது மேலும் மேலும் இப்படி ஒரு வன்மத்தை யாரோ ஒரு முட்டாள் பசங்க மேலே கல் எடுத்து போடுற மாதிரி ஆகிடும், முட்டாள்கள் சீன்ற மாதிரி ஆகிடும்.
இல்லை, ஆனால் இவங்க திரைப்படங்கள் தான் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாங்க, சாதி ஒழிப்பை குறித்து பேசுகிறாங்க, வள்ளலாரை வந்து முன்வைக்கிறாங்க, பல இடங்களை பெரியாரை காட்டியிருக்கிறாங்க, அம்பேத்கரை காமிக்கிறாங்கன்னும் போது இவங்க தான் சிந்தனையில் நகர்றாங்க.
இல்லை இல்லை, அதாவது இல்லைங்க, அதாவது நிச்சயமா அதனால தான் நம்ம இன்னும் முழுமை அடையணுன்றேன்.
ஓரளவாச்சும் இவங்க இருக்கிறாங்கல்ல, ஓரளவாவது.
அதாவது சில விஷயங்கள் நீங்கள் வெறும் ஆஃப் பேக்கடாக ஏதோ ஒரு சொல்ல முயன்று அது தவறாக போகிறதெல்லாம் உண்டு.
ஒரு கலைப்படைப்புன்னா எல்லாமே கலந்தானாங்க இருக்கும்.
அது
நீங்கள் வந்து உங்களை மாதிரியே எல்லாரும் பெரியார் இருக்க முடியாது.
இல்லை இல்லை, ஒரே ஒரு கருத்து இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு கருத்து தானே இருக்க முடியும். ஒரு கணவன் மனைவி அப்படின்னா அவங்களுடைய உறவு ஒரே ஒரு 1000 படங்கள்லையும் கணவன் மனைவின்னா என்ன, காதலன் காதலின்னா என்ன, இது வேற எப்படியோ செய்ய முடியுமா, சித்தப்பா சித்தின்னா என்ன, அப்படித்தானே அந்த அந்த முறை இருக்கும். நான் அதுக்காக இதையே சிந்திங்கல்ல, எது உண்மையோ எது நேர்மையோ எது தீர்வோ அதை நோக்கி நீங்கள் போங்க.
அதை நோக்கி போகும்போது இந்த வார்த்தைகள்லாம் முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா இல்லை பாதி சீன்ற மாதிரி, பாதி புரிய வைக்க முடியாத மாதிரி, பாதி வெறும் வலியை சொல்லி எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் குழப்பமாயிடும். அது முழுமையாக அடையணும். முழுமையாக அடையணும்னும் போது பெரியார் கருத்துக்கள் தெரிஞ்சாதான், பெரியார் கருத்துக்களை இணைச்சிங்கன்னா தான் அது பெரியார் கருத்துக்கள் என்பது வாழ்வியல் தானே. பெரியார் கருத்துக்கள் நவீன வாழ்வியல். வேற ஒன்றும் கட்சியில் சேருங்க, திராவிட இயக்கம் கருப்பு சட்டை போட்டுன்னு சுத்துங்க, அதுதான் பெரியாரியல் நினச்சிட்டு இருக்கான். பெரியார் சொல்வதெல்லாம் நவீன வாழ்வியல். நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, அப்படி பண்ண தேவையில்லை, இப்படி சிந்திச்சுட்டு இருக்கிற, அப்படி சிந்திக்க தேவையில்லை, இப்படி சிந்தி. அதை வாங்காமல் நீங்கள் சும்மா எது பண்ணாலுமே கருத்தில் நம்மளுக்கு மேன்மையான ஒரு சமூக கருத்தை ஒருத்தன் சொல்லிட்டு போகிறான். அதை நீங்கள் பயன்படுத்தலைன்னா இந்த கருத்தெல்லாம் ருசிக்காது, இந்த கருத்தெல்லாம் எடுபடாது.
நிச்சயமா. இறுதியாக ஒரு கேள்வி, நீங்கள் கடைசியாக நமக்கு அளித்த பேட்டில் கூட இளையராஜா ஐயா குறித்து ரொம்ப பேசியிருப்பீங்க, ரொம்ப பரவலான வரவேற்பு பெற்றிருந்தது. அந்த நேர்காணலில் நீங்கள் சொல்லும்போது கூட இளையராஜா கூட நம்ம பேசுறதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாருப்பா, அவர் வைரமுத்துவை பற்றி கூட எதுவும் கண்டுக்க மாட்டாருன்னு சொன்னீங்க. உண்மையிலேயே அவர் சமீபத்தில் அளித்த ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து எனக்கு குறித்தெல்லாம் பேசுகிறாங்க பார்க்குறேன், ஆனால் அதை பெருசாக கவனம் செலுத்தலை, நான் வந்து இந்த கடைசி 30 நாளில் ஒரு சிம்பனி வந்து நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்தீங்களா? சிம்பனி கிரியேட் பண்ணியிருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, எப்படி உங்களுடைய பார்வை?
அதான் நிச்சயமாக நான் அந்த பேட்டிலேயே சொன்னேன் பாருங்கள், அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட வளர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவருடைய இறுதி நாட்கள் வரைக்கும் நீங்கள் அடுத்தடுத்த கட்டம், அடுத்தடுத்த கட்ட திரைப்படங்களை, அடுத்தடுத்த கட்ட இசையை அவர் கொடுத்துட்டு தான் இருப்பார் அப்படின்னு. அதே தான் நான் சொல்றேன், இதெல்லாம் எந்த கவனமும் அவருக்கு இருக்காது. அவருடைய கிரியேஷன், அவருடைய படைப்பு, அவருடைய மியூசிக் அப்படி தான்.
சிம்பனி அப்படிங்கிறது எப்படி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? அது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சிம்பனி கிரியேட் பண்ணுறதுனா என்ன?
ஒரு இசை, அதாவது வந்து வார்த்தைகள் இல்லாமல் ஒரு மெகா உலக தரத்துக்கு ஒரு இசை அமைப்பை வந்து சும்மா ஒரு படத்தில் பயன்படுத்துறது வர, ஒரு சிம்பனியாக வந்து அது உலக இசையரங்குக்கு, உலக இசைக்கலைஞர்களுக்கு, உலக இசை பிரியர்களுக்காக பண்ணுற ஒரு நூற்றுக்கணக்கான இசைக்கலைஞர்களை வைத்து அப்படி பண்ணுறது, அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்.
ஓகே, ஓ, கொண்டு போகிறது. நிச்சயமாக பல விதமான கருத்துக்களை வந்து அரசியல் ரீதியாகவும் திரைத்துறை ரீதியாகவும் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து அளித்தமைக்கு மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி. நன்றி.
நன்றி மகளே. மீண்டும் ஒரு சிறப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.